ரீசெண்டா சோசியல் மீடியால படு பயங்கரமா ஷேர் ஆகிட்டு இருந்த ஒரு விஷயம் அப்படின்னா ஆக்டர் விஜயகுமார் அவருடைய பேத்தியுடைய திருமணம் தான். கிட்டத்தட்ட 5 நாட்களுக்கும் மேல ஒரு திருவிழா மாதிரி நடந்த இந்த ஒரு கல்யாணத்தை பத்தி தான் சோசியல் மீடியாக்கள் எல்லாமுமே பேச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, அதுக்கு ஈக்குவலா இன்னொரு பக்கம் vanitha vijayakumar அவர்களை பத்தின பல விஷயங்கள் ஷேர் ஆகிட்டு இருந்தது. ஆக்ட்ரஸ் vanitha vijayakumar அவங்களுக்கு பெரிதளவுல அறிமுகம் தேவையில்லை. ஆக்டர் விஜயகுமார் அவங்களுடைய பொண்ணான இவங்க சொத்து பிரச்சனை காரணமா குடும்பத்தை விட்டு பல வருடங்களா பிரிஞ்சிருக்காங்க. ஆல்ரெடி இவங்க கொடுத்திருந்த ஒரு இன்டர்வியூல முக்கியமான கிளிப் இப்போ ரீசெண்டா பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. ஒரு இன்டர்வியூல ஆக்ட்ரஸ் ஷகிலா இவங்க கிட்ட அப்பாவை பத்தியும் அம்மா கட்டியிருந்த வீட்டை பத்தியும் கேட்கும்போது பல விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காங்க. அப்பா கூட ஏற்பட்ட சண்டைக்கு அப்புறமாவும் நான் அவர் கூட போன்ல பேசினேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் கால் பண்ணும்போது அப்பா போனை அட்டன் பண்ணி நான் விஜயகுமார் பேசுறேன் அப்படின்னு தான் எல்லார்கிட்டையுமே பேசுவாரு. அதே மாதிரி தான் என்கிட்டயும் பேசினாரு. நான் vanitha vijayakumar பேசுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்லுமா அப்படின்னு பாசமா தான் கேட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீடியாக்கள் முன்னாடி vanitha vijayakumar என்னுடைய பொண்ணு இல்ல அப்படின்னு எடுத்தெறிஞ்சு பேசுறவரா இருந்தா அவர் எதுக்காக அன்பா பாசமா பேச போறாரு? அது எல்லாமுமே யாரோ ஒருத்தங்க அவருக்கு பின்னாடி இருந்து தூண்டி விடுறாங்க அப்படின்னு இன்டைரக்டாவும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லையா, நான் வந்து பாக்கட்டுமா அப்படின்னு நான் கேட்ட உடனே இல்லம்மா எனக்கு உடம்பு சரியான உடனே அதுக்கப்புறமா நீ வந்து பாரு அப்படின்னு ரெஸ்பான்ஸ் பண்ணுனதா சொல்றாங்க. அடுத்ததா அம்மா கட்டியிருக்கக்கூடிய வீடு பொண்ணுங்க 3 பேத்துக்காகவும் கட்டியிருந்தாங்க. 3 பொண்ணுங்களும் பக்கத்திலேயே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீட்டை கூட 3 மாடி வச்சு கட்டியிருப்பாங்க. எனக்கு எதுவும் இல்லைனாலும் என் பொண்ணுங்களுக்கு சேர வேண்டியதா எங்க அப்பா கரெக்டா செய்வாருன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ இப்ப ரீசெண்டா படு பயங்கரமா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வீடியோக்கு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.